நீங்கள் ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷன்ஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
நான் வந்து பதினாலு வயசுலேயே அரசியலில் இறங்கிட்டேன். அப்போலேருந்து எனக்கு டென்ஷன் தான். அப்போலேருந்து ஏதாவது ஒரு டென்ஷனான செய்தி வந்துட்டு இருக்கும். அதனால் பழகி போச்சு எனக்கு. அதனால் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். இல்லை அந்த ப்ரெஷர் வரும்போது புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன், டிவி பார்ப்பேன், ரேடியோ கேட்பேன், பாட்டு கேட்பேன். அப்படி இல்லைன்னா நடந்து வாக்கிங் வாக் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இதுதான் எனக்கு.
வணக்கம் சார். என் பேர் மனோஜ். நான் மதுரை மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இப்படி மாற்றுத்திறனாளியாக பிறந்துட்டேன்னு எங்கள் ஊர்லேயும் எங்கள் ஸ்கூல்லேயும் எங்கள் டீச்சர் யாருமே என்னை எந்த விளையாட்டு போட்டிக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இவனுக்கு அடிபட்டுரும், இவன் வந்தால் கீழே விழுந்துருவான், ஸோ அதுக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிறோம்ட்டு என்னை ஒதுக்கி தான் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம குறையா பிறந்துட்டோம், நீ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இதை வச்சு நம்ம எப்படி நம்ம முன்னேற போகிறோம்னு நினச்சி நானாகவே தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. மாற்றுத்திறனாளிக்குன்னு தனி விளையாட்டு போட்டின்னு ஒரு வாய்ப்பு கிடச்சி. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் கோல்டு மெடல் பண்ணேன். ஸோ அதிலிருந்து இப்போ வரைக்கும் நான் தான் நேஷ்னல்ஸ்லேயே ஷார்ட் புட்டில் current national record holder. Twenty twenty த்ரீல ஜெர்மனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. பட் எனக்கு போகிறதுக்கு நிதி இல்லை. அப்போ நம்ம எம்எஸ்ஆர்ட்ட போய் ஒரு ரெக்வஸ்டேஷன் வச்சோம், சார் இப்படி நாங்கள் போகிறோம் சார்னு. அவர் உடனே நம்ம டெப்டி சிஎம் சார்ட்ட சொல்லி ரெண்டு நாளே எங்களுக்கு அமௌண்ட் சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன்லேருந்து. அதுலேருந்து சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன் மட்டும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேஷ் வாங்கியிருக்கேன். உண்மையிலே இந்த கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் எல்லாம் என் லைஃப் ரொம்ப மோசமான நிலைமையில தான் போயிருக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ்னால தான் எனக்கு ஒரு லைஃப்பில் அடுத்த விஷயன்றது ஜாபும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் கல்யாணமும் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கும் நம்ம டெப்டி சிஎம் சார் வந்து என் வீட்டுக்கே வந்து என் கல்யாணத்தையும் அவர் அவர் வீட்டு கல்யாணம் மாதிரி நடத்தி கொடுத்தாங்க. இப்போ பெண் குழந்தை பிறந்திருக்கு சார். எங்கள் ஊர் சைட்லாம் பெண் குழந்தைன்றது பிறந்தோம்னா ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க, ஏன் பெண் குழந்தைன்னு நினைப்போம். ஆனால் வெல்லும் பெண்கள் நிகழ்ச்சியை பார்த்து உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் எங்கள் ஊரில் போய் சொல்லுவேன், எனக்கு உண்மையில எங்கள் கவர்மெண்ட் என்னைய பார்த்துக்கோ, என் பொண்ணை பார்த்துக்கணுன்றதை நான் தைரியமாக போய் சொல்லுவேன். நான் இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட்லேருந்து மட்டுமே ஐம்பது லட்ச ரூபா ஹை கேஷ் இன்சூரன்ஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த கவர்மெண்ட் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
என் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுல பேச.